வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருள்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் நம்மோடு சுக்மமாக நிறைந்து இன்றைய சிந்தனையை சிறப்பித்து தருவாராக. இன்றைக்கு சுவாமி விவேகானந்தர் அவரோட தீர்க்க தரிசனம் பற்றி சுவாமிஜி என்ன சொல்கிறாங்கன்னு கேட்போமோ? நூறு ஆண்டுகளுக்கு முன்பே சுவாமி விவேகானந்தர் அவர்கள் நடக்கப் போகின்ற நிகழ்ச்சிகளை உள்ளுணர்ந்து கூர்ந்து அவரது நூல்களிலே எழுதியிருப்பதாக சுவாமிஜி படிச்சிருக்காங்க. அதை தான் இங்கே சொல்ல போகிறாங்க. எல்லாரும் ஆர்வமாக கேட்போம். வாழ்க வளமுடன்.
இது மக்கள் தெரிந்து விடை கண்டு வாழல, சிந்தனையினால விடை கண்டு வாழவே இல்லை, வாழ முடியாது. அந்தந்த போக்கிலேயே போக வேண்டியதாக தான் இருக்கும். அதனால all are under social hypnotism. இந்த நிலையிலிருந்து சிந்தித்து செயல்புரியக்கூடிய அளவுக்கு உலகம் மாற வேண்டிய அவசியம் வந்தாச்சு. அந்த அவசியம் இன்றைக்கு நாம் வந்து இங்கே ஆழியார்ல கூடியிருக்கிறோம். நூறு ஆண்டுகளுக்கு முன்னதாக விவேகானந்தர் ஒருத்தர் ஒரு கட்டுரை எழுதியிருக்கார். இந்த உலகம் திருந்த வேண்டும், ஆனா திருந்தணும்னா எல்லாம் உடனடியா திருந்திடாது, பல ஆண்டுகள் ஆகும். தென்னாட்டுல ஒரு சிறு குக்கிராமத்துல ஒரு இடம் ஏற்படும். அங்க ஒரு இங்க எத்தனை எத்தனையோ கோயில்கள் கட்டுறாங்களே, அறிவுக்கு என்று ஒரு கோயில் உண்டாகும். அங்கே அறிஞர் மக்கள் எல்லாம் கூடுவாங்க. அங்க ஒரு படிப்பு, அதாவது போதனை விட பயிற்சி நடைபெறும். ஆசிரியர்களை உலகுக்கு நன்மை அளிக்கக்கூடிய திட்டங்களை எல்லாம் விளக்கி ஆசிரியர்களை உருவாக்கக்கூடிய இடமாக அமையும். அதற்கு எவ்வளவு செலவாகும் நீங்க கவலைப்படவானா. எவ்வளவு செலவானாலும் அந்த செலவுக்கு வேண்டிய பணம் வந்தே தீரும். அந்த வார்த்தையெல்லாம் பார்த்தா வந்தே தீரும். ஏன் சொல்றேன்னா, நான் எத்தனையோ நாள் நாளைக்கு என்ன செய்யறது சாப்பாட்டுக்குன்னு எண்ணி இருந்த நாள் உண்டு. ஆனா இது வரைக்கும் நான் இன்னும் பட்டினி கிடக்கல. அப்படி இயற்கையினுடைய ஏற்பாடு இருக்கிறது. அதனால நீங்க யாரும் அதை பற்றி சந்தேகமே வேண்டாம், நடக்கும். அது எந்த அவருடைய சரித்திரத்துல எங்கேயோ ஒரு இடத்துல எழுதியிருக்காருன்னுட்டு சொன்னாங்க.
நாம எல்லாரும் அதை பார்த்துக்க வேண்டியதுதான் அன்பர்களே. அப்போ இந்த இடத்துல மனிதனை மனிதன் மதித்து நடக்க வேண்டும். அதற்குரிய மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டியது அவசியம். அதை உணர்ந்து தெளிந்து போதனையாகவும் சாதனையாகவும் மாற்றி உலக திருத்த வேண்டியதுக்கு உலக சமுதாய சேவா சங்கம் என்ற பெயரால அறிவுத்திருக்கோயில ஆரம்பிச்சிருக்கோங்க. நமக்குத்தான் அதிக முன் பொறுப்பு. நம்ம பார்த்து பலர் வரட்டும், அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டு இப்ப நாம் என்ன செய்யறோம் என்று சிந்திக்கிறோம். மனிதனுடைய மனிதனை மக மகத்துவத்தை மனிதன் உணரச் செய்யணும். இப்ப மனிதனை எந்த அளவுல மனிதன் மதிக்கிறான் என்றால் உணவை மலமாக்கும் மிஷின் அப்படிதான் நினைக்கிறான். ஆனா எவ்வளவு அற்புதங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய ஆன்மா, அறிவு, மனம் இவைகளெல்லாம் செயல்படுது என்பதை யாரா சாதாரணமான மனிதனால கவனிக்க முடியாது. ஆகவே இப்ப மனிதனை அந்த சாதாரணமான மனிதன் நினைக்கிற நிலையில இருந்து இறைவனே உலகத்துல வாழ்வதற்கு, வாழ்க்கை நடத்துவதற்கு, வாழ்க்கை காட்டுவதற்காக இறைவனே மனிதனாக உருவம் எடுத்து வந்தவன் தான். இறைவனுடைய தன்மாற்றம் தான் உலகம். அந்த உலகிலே உள்ள எல்லா பொருட்களும் அவனுடைய மாற்றம் தான். Transformation of gravity is universe and all contents. இந்த ஒரே ஒரு வார்த்தையில பார்த்தோம்னா இந்த உணர்வை சாதாரணமாக வெறும் வார்த்தை அளவுல தெரிவிச்சுட்டா போறாது. எந்த விளக்கமும் மனிதனண்ட வாழ்க்கையில பழக்கத்துல வந்தால்தான் பயன்படுமே தவிர சாதாரண விளக்கங்கள் இருந்தா இன்னைக்கு என்ன எவ்வளவு விளக்கங்கள் இருக்கின்றன. நாலு வேதங்கள், ஆறு சாத்திரங்கள், பதினெட்டு புராணங்கள், அறுபத்தி நாலு கலைகள், இவ்வளவு நூல்கள் தானே. இத்தனை நூல்கள் இருந்து இதுவரையில என்ன உலக சமுதாயத்தை திருத்த முடியவில்லையே. அப்போ இனி நேரடியாக வாழ்க்கையில வளம் பெறக்கூடிய அளவுக்கு திருத்தம் தான் வேண்டும். அன்னைக்கு விவேகானந்தர் சொன்னார், நூறு இளைஞர்கள் கொடுத்தா போதும்னு. நூறு பேர் கூட தேவையில்லை இப்போ. இருந்தாலும் சரி, நாம் அந்த அதுல பாதி பாதி கூட இல்லை, நாம் இருபத்தஞ்சு பேர் தான் இருக்கிறாங்க இப்போ. நான் வந்த உடனே எண்ணி பார்த்துட்டேன். இந்த இருபத்தஞ்சு பேரால உலகம் திருந்தணும்னா இருபத்தஞ்சு பேர் முழு தெளிவுடைய உள்ள உள்ளவர்களாக அக அகக்காட்சி அகக்காட்சியின் மூலமாக இந்த பிரபஞ்சத்தையும் உலகையும் மனிதனையும் உணர்ந்து கொள்ளக்கூடிய தன்மை வரணும். எவ்வளவு பெரிய வேலையா இருக்குங்க நினைக்க வேண்டாம். நமக்குள்ள அவ்வளவு இருக்கிறது.